முதலில் தலைப்புச் செய்தி. சிலம்பக்கலை பயிற்சி பட்டறை நிகழ்வு. இனி விரிவான செய்தி. சிலம்பக்கலை பயிற்சி பட்டறை நிகழ்வு நேற்று முன்தினம் வரணி கலாசார மத்திய நிலையத்தில் சிறப்பாக இடம்பெற்றது. காலை ஒன்பது முப்பது மணிக்கு இடம்பெற்ற இந்த நிகழ்வில் சென்சே என் ஜெகதீஷ் ஆசானின் சிலம்ப மாணவர்களுக்கும் சென்சே கே கமலேந்திரன் ஆசானின் சிலம்ப மாணவர்களுக்கும் இந்த பயிற்சி பட்டறை இடம்பெற்றது. யாழ் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கான இந்த பயிற்சி பட்டறையை சென்சே கே ஆர் திவாகரன் மேற்கொண்டார். இந்த நிகழ்வில் சாவகச்சேரி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சீனா பிரபாகரன் அவர்களும் தென்மராட்சி கலாசார மத்திய நிலைய பொறுப்பதிகாரி ஜேனா கிரிதரன் அவர்களும் தென்மராட்சி கலாசார மத்திய நிலைய அபிவிருத்தி உத்தியோகத்தர் கானா அருட்செல்வம் அவர்களும் மற்றும் சிலம்பக்கலை ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்திருந்தனர்.
சார்பாக ஒருவரினை அன்போடு அழைக்கிறேன்.
சிறுவர் சிறுவர்கள்
வரணியில் உண்மையில் ஒரு அதிசயமான நிகழ்வு என்று தான் கூற வேணும். எல்லா நிகழ்வுகளும் நடக்கின்றன, ஆனால் இது அரிதாகத்தான் நடக்கின்றது. முதலும் ஒரு தடவை நடந்தது, இந்த முறையும் இது நடக்கின்றது. இதை நாங்கள் நல்ல மனப்பூர்வமாக வரவேற்கிறோம் எங்கள் வரணி சார்பாக. இங்கே அனைத்திடத்து பிள்ளைகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் வந்து இந்த இதில் கலந்து கொள்வது அதுவும் ஒரு வரணிக்கு ஒரு பெருமையாகவும், வரும் வரும் காலங்களிலும் இந்த நிகழ்வுகளை செய்வதற்கு ஆசிரியர்மார்கள், மாணவர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உண்மையிலே இந்த நிகழ்வானது எங்கள் எல்லோருக்கும் ஒரு ஆரோக்கியமான ஒரு நிகழ்வு தான் இது. நாங்கள் இது மட்டும் இல்லை, எங்கள் மாணவர்கள் ஆசிரியர்கள் இன்னும் மேலும் மேலும் ஊரில் உள்ள நண்பர்கள், சிநேகர்கள், நண்பர்கள் எல்லாரும் கூடி கதைத்து இதை இன்னும் பெருமளவில் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இது உண்மையிலே நல்ல ஒரு உற்சாகமூட்டும் நிகழ்வாக இருக்கிறதால் இதை மறக்க விடாமல், மறந்து போகாமல் இதை கற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பு உண்மையிலே எல்லாருக்கும் உள்ளது.
நாம் அழிந்து கொண்டு போகின்ற ஒரு ஆபத்து நிலையில் இருக்கிறோம். நாம் என்று சொன்னால் அது தமிழ், எங்கள் மொழி, எங்கள் பண்பாடு, எங்கள் இனம், எல்லா வகையிலும் இணைந்ததுதான் எங்கள் இனம். அந்த அழிவுக்கு ஆபத்தான அந்த அழிவை நோக்கி ஒரு ஒரு எச்சரிக்கை நிலையிலே நாங்கள் இருக்கிறோம். அதிலிருந்து காப்பாற்ற வேண்டிய எங்களை அந்த வகையிலே இது எங்களோட பண்பாடு சார்ந்த ஒரு காப்புக்கலை, தற்காப்பு என்று கூட சொல்கிறது சொல்கிறது சில பல சுயமாக காப்புக்கலை. அந்த கலையினை இன்று வரை நிமிர்ந்து நின்று வளர்த்தெடுத்து கொண்டிருக்கின்ற இந்த ஆசான்கள் எவ்வளவோ பிரச்சனைகளை முகம் கொடுத்து இந்த நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி இந்த மாணவர்களை வளர்த்தெடுக்கின்ற இந்த ஆசான்கள் உண்மையிலே பெருமதிப்புக்குரியவர்கள். அவர்கள் அவர்களுடைய விளைவு என்று முன் அமர்ந்திருக்கின்ற இந்த மாணவர்கள், இவர்கள் நாளைய ஆசான்கள். எனவே இவர்கள் நாளைய ஆசான், இன்று நான்கு ஐந்து பேராக இருக்கின்ற ஆசான்கள் இன்று இந்த முன்னுக்கு இருக்கின்ற மாணவர்கள் எல்லாம் ஆசான்களாகும் பொழுது பலராக பல்கி பெருகி இந்த பண்பாடு வளர்ந்து மலர்ந்து எங்கள் இனத்துக்கு ஊக்கமளித்து நாளை நம்முடைய இனத்தினை தலை நிமிர்ந்து நிற்க வைக்கும் வைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து உங்களை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
மாதா பிதா குரு தெய்வம் என்ற கூற்றின்படி தாய் தந்தைக்கு அடுத்தபடி கடவுளுக்கு முதற்படி ஆசிரியர் நிற்கின்றார்.
ஓகே.
இரண்டு, ஆறு, ஏழு, எட்டு, எட்டு, ஒன்பது. வணக்கம் நேர்களே, வணக்கம். பெருவிரல் விரலுக்கு நேராக இருக்கணும், இருக்கணும் பண்ணுவாங்க. ஓகே, நிற்போம். இன்னொரு காரணம், நாம ஒரே பக்கம் பார்த்து பண்ணிட்டு வர மாட்டோம், அடுத்து டேர்ன் பண்ண வேண்டிய இருக்கும். அதனால தான் தெரியும். ஓகே, இப்போ இந்த குதம் அவர் சிம்பிளா இருக்கக்கூடிய மாதிரி பேசிக் பேசிக் நிலை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். விளங்குச்சா? இருக்கு. இதெல்லாம் நாங்கள் ரொம்ப பயன்படுத்துகிறோம். இந்த சாமிக்கு சாத்துவாங்களே, மாஸ்டர் நிற்கும் போது தெரிய கூடாது.